மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது என்னடா அதுங்க ஏழரை சனி விட்டுச்சு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அடுத்தபடியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்பது எங்களுக்கு புரியுதுங்க. சரி, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்றது பார்க்கலாம். சரிங்க, மகர ராசி அன்பர்களுக்கு மீனத்திலிருந்து எங்கேருந்து எங்கே வருகிறார் என்பதை மீன ராசியிலிருந்து அதாவது கும்பராசிக்கு உங்களுடைய அதாவது தனுசு ராசிக்கு இரண்டாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு வருகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவானும் எங்கேருந்து எங்கே செல்கிறார் என்று பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு அதாவது மகர ராசிக்கு பாகிஸ்தானத்தில் இதுவரை இருந்த அந்த கேது பகவான் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு மாறுகின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே உங்களுக்கு ஏழரை சனி விடுபட்டாலும் இந்த தனஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த ராகு பகவானால் பல துன்பங்களை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டுங்க. குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் சலசலப்புகள், பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதால் எப்பொழுதுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நன்று. பொறுமையாக இருப்பது நல்லது. எதையும் வந்து கண்டு கொள்ளாமல் சென்றால் நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு இந்த ராகு பகவானால் பல விதங்களிலும் நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அது பண வரவுக்கு அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பணம் தாராளமாக புழங்கும். அதுவும் குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகளிலிருந்து பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஐடி என்று சொல்லக்கூடிய கணினி துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்னும் கேட்டிங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு இந்த ட்ரேடிங்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரேடிங் கற்றுக்குப்பீங்க. அதே மாதிரி நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு நிலை. நிச்சயமாக உங்களுக்கு பண வரவை அருமையாக, அதாவது நீங்கள் நினைத்ததற்கு மேலாக வரக்கூடிய ஒரு நிலை மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. தனஸ்தானம் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம்ன்ற ராகு வந்தால் ஐயோ பிரச்சனை பிரச்சனை நினைக்காதீங்க, நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய பொறுப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரி, மாணவ மணிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு என்று பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு சிறப்பான யோக காலகட்டம் அப்படின்னு என்று சொல்லலாம். அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஆனால் சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீங்களும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் கொஞ்சம் நீங்களாகவே முயற்சி செய்ய வேண்டும். நீங்களாகவே பல விஷயங்களை நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த விஷயத்தை நீங்கள் அடைய முடியுங்க மாணவ மணிகளுக்கு நிச்சயமாக.
சரிங்க, நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்க்குறச்ச, நீங்கள் செய்ய வேண்டியது குறிப்பாக சண்டி ஹோமம் தான் செய்யறதுனா பல அதாவது ஆயிரக்கணக்குகள் தேவை. அதாவது பிரத்திங்கரா இருக்கு இல்லையா, பிரத்திங்கரான்றது ராகு பகவானுடைய அதிபதியான கடவுள், அதாவது துர்கா, காளி. ஸோ நீங்கள் வந்து மகர ராசி அன்பர்கள் காளியை கும்பிடுவது மிக உசிதம். அதுவும் குறிப்பாக ராகு காலத்தில் கும்பிடுவது மிக மிக நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை நல்ல சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கிறனால மகர ராசி அன்பர்கள் துர்கை அம்மனுக்கு அல்லது பிரத்திங்கரா அம்மனுக்கு நீங்கள் சென்று அதை எலுமிச்சை மரம் விளக்கு ஏற்றுவது மிக மிக நன்று. சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். பல விதங்களிலும் ஏற்றங்கள் நிகழும். வாழ்த்துக்கள்.